யோவான் நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மார்ச் மாதம் ஆண்டவருடைய செய்தியாக இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக இந்த வசனத்தை உங்கள் முன்னால் கொடுத்து இதை வைத்து ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளை சந்திக்க போகிறோம், உயிர்ப்பை சந்திக்க போகிறோம். இந்த மேன்மையான காலத்தில் Gospel Healing Ministry வழியாக இந்த மாதாந்திர செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த மார்ச் மாசம் முறை நிறைவு பெற்று ஏப்ரல் மாதத்துல நாம் உங்களோடு இந்த செய்தியின் வழியாக சந்திக்கிறேன். நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அருளும் ஆசீரும் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த மாதம் முழுவதும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த மாத வாக்குத்தத்தமான செய்தியாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுவது ஒரு சகோதரருடைய பாடலை மையமாக வைத்து இந்த செய்தியை கொடுக்கலாம் என்று நினைக்கிறேன். அந்த பாடலின் தொடக்கம் இது: என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா, என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா, உம்மை நான் நினைக்கையில் உருகுகிறேன் ஐயா, உம்மை நான் நினைக்கையில் உருகுகிறேன் ஐயா, என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு என்ன நினைச்சிருப்பார்? எப்ப தெரியுமா? ஒரு சில இடங்களை மேற்கோள் காட்ட ஆசைப்படுகிறேன். லூக்கா நற்செய்தி இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாம் வாசிக்கும் பொழுது, வேர்வை இரத்தமாய் ஓடுகிறது, வேதனை உள்ளே இருந்து அவரை தாக்குகிறது, வியாகுலத்தினால் வேதனையில் மூழ்கி இருக்கும் பொழுது இரத்தம் ஆறாக தண்ணீராக வியர்வையாக ஓடுகிறது. தாங்க முடியாத துயர தனிமையில் அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு இருக்கும் பொழுது தான் அழைத்த தன்னை பின்பற்றி வந்த சீடர்கள் உறங்கையில் அவர் என்ன நினைத்திருப்பார்? என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா. பற்பல அதிசயங்களை பார்த்தவர், பணப்பையை தன் தோளிலேயே தன்னோடு வைத்திருந்தவன். பாவம், முப்பது வெள்ளிக்காசுக்காக உம்மை காட்டி கொடுத்து, முத்தமிட்டு காட்டி கொடுத்த பொழுது நீ என்ன நினைத்திருப்பீர்? என்ன மனசுல நினைச்சிருப்பீங்க? என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா. மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சுல வாசிக்கும் பொழுது, என் வாழ்நாள் முழுவதும் உம்மை பின்பற்றுவேன், உமக்காக என் உயிரையே தர வேண்டும் என்றாலும் நான் உம்மை பின்பற்றுவேன், அதன் நிமித்தம் எவ்வளவு இன்னல் வந்தாலும் நான் அதை கடைபிடிப்பேன், ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னவர். உயிருக்காக பயந்து ஓடி ஒளிந்த, ஓடி ஒதுங்கியவர்கள் எல்லாரும் திரும்பி பார்க்கும் பொழுது எல்லாரும் ஓடிவிட்டார்களே என்று பார்க்கும் பொழுது என்ன நினைத்திருப்பீர்? என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா. பாரமான சிலுவை உன் தோளில் அழுத்துகிறது, பாதம் இடறி விழுகிறீர். சிலுவை பாதையில் மூன்று முறை விழுந்தீர் என்று சொல்லப்படுகிறது. எத்தனை முறை விழுந்தீரோ? சாட்டையால் உங்களை அடிக்கும் பொழுது, நீங்கள் உடலில் சதை பீந்து தொங்கும் பொழுது, வேதனையில் யாரிடமும் சொல்ல முடியாமல் தனிமையில் அந்த துன்பங்களை கடந்து வரும் பொழுது என்ன நினைத்திருப்பீர்? என்ன நினைத்தீரோ என் இயேசுநாதா. பாடினது போதும்னு நினைக்கிறேன். ஆக இத்தனை சூழல்களிலும் நீர் என்ன நினைத்திருப்பீர்? இதற்கு சரியான பதிலை கண்டுபிடித்து விட்டால் நாம் இந்த மாதத்தின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம் என்று அர்த்தம். லூக்கா நற்செய்தியில இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம், கெத்செமனி தோட்டம். அந்த தோட்டத்தில் அவர் வேர்வை வேர்த்து, இரத்த வேர்வை வேர்த்து வேதனையில் இருந்து கொண்டிருக்கிறார். சீடர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று முதல் பகுதியில பார்த்தோம். அப்ப அவர் சொன்ன வார்த்தைகள் தான் இதற்கு பதிலாக அமைகிறது. ஆண்டவரே, இவ்வளவு துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், என் விருப்பம் அல்ல உம்முடைய விருப்பமே ஆகட்டும் என்று சொன்னார். என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய உணவு என்று சொன்னவர். அதுதான் முதல் வசனமா நாம் வாசிச்சோம் யோவான் நற்செய்தி அஞ்சு முப்பதுல, என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதை அதையே நான் நாடுகிறேன் என்று சொன்னார். அப்படி என்னதான் தந்தையினுடைய திருவுளம்?
அப்படி கடவுள் என்னதான் விரும்பினார்? இதை நாம் இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்துல ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து தொடங்குகிற இறைவசனம், அதுல தலைப்பே கொடுத்திருப்பாங்க, கிறிஸ்துவினுடைய பலி. கிறிஸ்துதான் பலியாக வருகிறார். அந்த பாவத்தை மன்னிக்கின்ற பலியாக கிறிஸ்து வருகிறார் அப்படின்னு ஒரு பகுதி வரும். அதுல நம்ம வாசிச்சோம்னா இருபத்தி ரெண்டுல இருந்து வாசிக்கும் பொழுது, கிறிஸ்துவே நம் ஒவ்வொருவருக்கும் பலியாக வருகிறார். ஏனென்றால் இதற்கு முன்பு செலுத்திய பலிகள் எல்லாம் விட மேலான பலி, இரத்த பலி, நம் ஒவ்வொருவரிடம் வாழ்வடைகிற பலி இயேசு கிறிஸ்து தான். அதனால்தான் இயேசுவினுடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவி நமக்கு வாழ்வு கொடுக்கிறது என்று வாசிக்கிறோம். அது அதுக்கு அடுத்ததாக வரும்பொழுது, தொடரும் பொழுது, அதே எபிரேயர்கள் எழுதிய திருமுகம் பத்தாவது அதிகாரம் தொடக்கத்திலிருந்து வாசித்தோம் என்றால் அங்கு இந்த பலியினுடைய மேன்மை வெளிக்காட்டப்படுகிறது. எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்து தன்னுடைய தன்னை பலியாக கொடுத்தார், அந்த பலி எவ்வளவு மேன்மையானதாக மாறுகிறது என்பதை குறித்து சொல்வார். அதுல நாம கண்டிப்பா வாசித்து பார்க்க வேண்டிய பகுதி என்றால் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனத்தையும் கண்டிப்பாக இப்பொழுது நீங்கள் வாசித்து பாருங்கள். உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்கிறார். பத்தாவது வசனம், இந்த திருவுளத்தால் தான் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு முறை தம் உடலை பலியாக செலுத்தியதின் மூலம் நாம் தூயவராக்கப்பட்டிருக்கிறோம். இதோடு கூடிய பதினான்காவது வசனத்தையும் வாசிப்போம். தாம் தூயவர்கள் ஆக்கியவர்களை தாம் தூயவராக்கியவர்களை ஒரே பலியினால் என்றென்றும் நிறைவுள்ளவராக மாற்றுகிறார். இங்க நாம பார்க்க வேண்டியது இதுதான். தன்னை பலியாக கொடுக்கிறார், நம்மை தூயவராக்குகிறார், தம்முடைய இரத்தத்தினால் தூயவராக்கியவர்களை நிறைவுள்ளவராக்குகிறார். இப்ப நாம இங்க இது இந்த நிலையில திருமுழுக்கு யோவானுடைய செய்தியும் நாம் இங்க நம்ம சுட்டி காட்ட விரும்புகிறேன். இயேசு ஒரு பக்கமாக வரும்பொழுது திருமுழுக்கு யோவான் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டி சொன்ன வசனம் என்ன தெரியுமா? இதோ கடவுளின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குகிறவர் என்று சொன்னார். ஆக இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவங்களை மீட்பது இதுதான் அவருடைய விருப்பம். இதைத்தான் தந்தையினுடைய விருப்பம். தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னை ஒப்பு கொடுக்கிறார். இங்க வந்து தன்னுடைய விருப்பத்தை விட இறைவனுடைய விருப்பத்தை, தன் தந்தையின் விருப்பத்தையே நாடுகிறார். அதனால் நாம் வாழ்வடைகிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு தான் தன்னை பலியாக்கினார். இப்ப புரியுதா?
என்ன நினைச்சிருப்பார்னு? அதை நினைச்சதுனாலதான் அவர் இயேசுவின் பாடுகளில் பங்கெடுத்துக் கொண்டார். அவர் தன்னுடைய வாழ்வை கல்வாரியிலே ஒப்பு கொடுத்தார். அங்கு நாம் அனைவரும் வாழ்வு பெறுகிறோம். இதுதான் ஈஸ்டர். ஈஸ்டர் இதுதான். ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் தனக்காக அல்ல, நாம் உயிர்த்தெழ வேண்டும் என்பதற்காக, நாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக, நாம் என்றென்றும் நிறைவாக வாழ வேண்டும் என்பதற்காக தன் உயிரை கொடுத்தார். இந்த மனசுல வச்சுக்கிட்டு தான் அவர் கடந்து வந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் நாம் வாழும் பெரு பொருட்டு. ஹல்லேலூயா.